யா இயற்றாலை அ.மி.த.க பாடசாலை கால்கோள் விழா. யா இயற்றாலை அமெரிக்க மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையில் கால்கோள் விழா நேற்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதாவது முன்பள்ளி கல்வியை நிறைவு செய்து பாடசாலையில் ஓராம் தரத்தில் கல்வியை தொடர்வதற்காக கால் பதித்த புதுமுக மாணவர்களை இரண்டாம் தர மாணவர்கள் மாலை அணிவித்து கௌரவப்படுத்தி இன்முகத்துடன் வரவேற்றிருந்தனர்.
பாடசாலை முதல்வர் ஸ்ரீமோகன் தவஸ்வரூபி தலைமையில் நேற்று வியாழக்கிழமை காலை 8:30 மணிக்கு இடம்பெற்ற இந்த நிகழ்வில் வரணி சிட்டிவேரம் கண்ணகியம்மன் ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ ஈனா குமாரசுவாமி குருக்கள் அவர்களும் தென்மராட்சி வலய கல்வி அலுவலக வலய பிரதிநிதியும் வழிகாட்டல் ஆலோசகருமான எஸ். ஜெயானந்தன் அவர்களும் விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பாடசாலை சமூகத்தினர், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
யானை ஊரி ஒத்த மணவாளன் பத்தாகிய தொண்டர் தொழு பாலாவியின் கரைமேல் சித்தரெழும் அணிவான் திரு கேதீச்சரத்தானே.
2026ஆம் ஆண்டுக்குரிய கால்கோள் விழாவானது இன்று நாடளாவிய ரீதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே மகிழ்ச்சி, புன்னகை மற்றும் அன்புடன் பாடசாலைக்கு எனும் தொனிப்பொருளுக்கு அமைய இன்று எமது பாடசாலையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எமது பாடசாலையின் முதல்வர் திருமதி தவஸ்வரூபி ஸ்ரீமோகன் அவர்களை வருக வருகவென வரவேற்கின்றேன். அத்துடன் எமது சுட்டிவேரம் கண்ணகையம்மன் ஆலய பிரதம குருக்கள் குமாரசாமி குருக்களையா அவர்களையும் வருக வருகவென வரவேற்கின்றேன். மற்றும் பாடசாலையின் வலய பிரதிநிதியும் வழிகாட்டல் ஆலோசகருமாகிய எஸ். ஜெயானந்தன் சார் அவர்களையும் வருக வருகவென வரவேற்கின்றேன். அத்தோடு இன்று புதுமுக மாணவர்களாக வந்திருக்கும் தரமுள்ள மாணவ மாணவிகளையும் வருக வருகவென வரவேற்கின்றேன். அத்தோடு ஆசிரியர்கள், மாணவர்கள், எமது பெற்றோர்கள் அனைவரையும் வருக வருகவென வரவேற்று எனது வரவேற்புரையினை நிறைவு செய்கின்றேன்.
தரம் 1 மாணவர்கள் பாடசாலைக்கு ஏற்கனவே வந்துவிட்டார்கள். இன்று நாங்கள் உத்தியோகபூர்வமாக 29/1/2026 இலங்கையில் உள்ள சகல பாடசாலைகளிலும் தரம் ஒன்றுக்குரிய கால்கோள் விழா. உங்களுக்கு தெரியும், நாங்கள் கற்ற காலங்களிலெல்லாம் மாணவர்கள் பாடசாலைக்கு வரைக்கும் அழுது கொண்டு தான் வருவார். இப்போ கொஞ்சம் 2, 4, 5 வருடமாக சிரித்து கொண்டு வந்தவர்கள் இந்த தலைமுறையில் வந்து அவர்கள் விளையாடுறது, இப்போ பக்கத்தில் உள்ள ஆட்களை சுரண்டுறது நீங்கள் அவதானிச்சிருந்தா தெரியும். அவங்க எந்தவித பய உணர்வும் இல்லாமல் சரியான துணிவாக தான் வருகிறார்கள். அவர்களை இன்றைய நன்னாளில் எல்லோருமாக சேர்ந்து இந்த பாடசாலைக்கு வருக வருக என வரவேற்கிறேன். இந்த மாணவர்கள் உங்களுக்கு தெரியும், இன்றும் நான் நேற்று காலை பிரார்த்தனையில அப்பாவையும் அம்மாவையும் தான் கூட்டிகிட்டு வர சொன்னேன். பிள்ளைகளின் படிப்பில் அப்பாவுக்கும் நிறைய பங்குண்டு. அப்பா மேலும் வந்தால் தான் அவைக்கு விளங்கும். என்ன இன்றைக்கு அவர்களுக்குரிய ஆரம்ப நாளில் ஒரு சில அப்பா மேல் வந்திருக்கிறான், ஆனால் நிறைய அம்மா மேல் வந்திருக்கிறான். அம்மா மேலுக்கு தெரியும், எந்த பிள்ளையும் நான் நெடுக சொல்றேன், நான் மண்ணில் பிறக்கையில் நல்ல பிள்ளை தான். அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்ற ரீதியில அம்மாக்கள் வந்ததும் ஒரு விதத்துக்கு நல்லதுதான். அம்மாக்கள் தான் இந்த பிள்ளைய கல்வி அறிவிலும் சரி ஒழுக்கத்திலும் சரி வழிநடாத்தி ஒரு நல்ல பிள்ளையாக அனுப்ப போயினார். பிள்ளை வந்து எங்களோட பாடசாலையில் 6 மணிக்கு இருக்க போகுது. மீதி மணித்தியாலம் முழுக்க உங்களோட வீட்டில் தான் இருக்க போகுது. பெரும் பங்கு பெற்றாருக்கு தான் பிள்ளையின் வளர்ப்பில் பங்களிக்கிறது. மற்றது உங்களுக்கு தெரியும், இப்போ கல்வி மறுசீரமைப்பு, இந்த கல்வி அமைச்சர் கரணி நடக்கின்ற கல்வி மறுசீரமைப்பு கிணங்க தரம் ஒன்றுக்கு இந்த முறை அந்த மறுசீரமைப்பின்படிதான் செயற்பாடுகள் தொடங்குது. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு தவணைக்கும் அவைக்கு மொடியூல்ஸ் தான் வந்திருக்குது. அந்த மொடியூல்ஸ் வந்து எல்லா பிள்ளையும் செய்து முடித்து முன்னேறி கொண்டு போகணும். எந்த பிள்ளை வேகமாக செய்யுதோ அந்த பிள்ளை வேகமாக முன்னேறி கொண்டு போகும். அப்ப அதுக்குரிய ஆதரவையும் வழிகாட்டலையும் இங்க வந்து ஆசிரியர் கற்பித்து கொண்டிருக்க மாட்டா. அவ ஒரு தானும் ஒரு பங்காளர்களாக பிள்ளைகளுக்கு வழிகாட்டியாக தான் இருந்து கொண்டிருப்பா. அப்ப பெற்றோருக்கு நிறைய பங்கு இருக்குது. பிள்ளைய அந்த செயற்பாடுகள் செய்கிறதுக்குரிய பொருட்களை கொடுத்து அனுப்பணும். அவர்கள் அந்த செயற்பாடை செய்கிறார்களா என்றதை கவனித்து வழிகாட்டி அவர்களை வேகமாக அந்த மொழிகளை முடிக்கிறதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு இருக்க வேண்டும் என்றதையும் இந்த இடத்துல கூறிக்கொண்டு, மற்றது தரம் ஒன்று தரம் எங்களது பாடசாலையில நான் ஆரம்ப நாளிலே சொல்றேன்னா பிள்ளைகள் சுத்தமாக வரணும், தலைமுடிய வலுவாக வெட்டி அனுப்பணும். பொம்பளை பிள்ளைகளுக்கு எல்லாம் தலைமையர் வளர்க்க தேவை. அஞ்சாம் ஆண்டுக்கு பிறகுதான் தலைமையர் வளர்க்க வேணும்.
Bluetooth connected.
சோப்புகள் சூசுகளை நீங்கள் பாலிஷ் பண்ணி துப்புரவாக கை நகங்கள் எல்லாம் வெட்டி அனுப்ப வேண்டும். அதே போல இன்றைக்கு நீங்கள் உங்களோட ஆசிரியரையும் அதிபரையும் பாடசாலையையும் நம்பி உங்களோட பிள்ளைகளை ஒப்படைச்சிருக்கிறீங்க. அந்த ரீதியில பிள்ளைகளை நாங்கள் நல்வழிப்படுத்தி அனுப்புவோம் என்று இந்த இடத்துல கூறிக்கொண்டு, மற்றது உங்களோட ஒத்துழைப்பும் பெற்றோரோட ஒத்துழைப்பும் நலன்விரும்பிகளோட ஒத்துழைப்பும் இந்த பாடசாலைக்கு வேண்டும் என இந்த இடத்துல கேட்டுக்கொண்டு, அடுத்து இந்த விழாவை சிறப்பிக்கிறதுக்கு ஆசிரியரை கூற வந்த குருக்கள் ஐயா வருட வருடம் வாரவர். அவருடைய ஆசி எங்களுக்கு என்றைக்குமே உண்டு. அதில் பெறுவதுதான் கடந்த வருடமும் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில அனைத்து மாணவர்களும் 70 புள்ளிகளுக்கு மேல் 100 வீத சித்தியும் 8 புள்ளிக்கு மேல் 6 மாணவர்களும் பங்கு பெற்றதோடு செயற்பட்டு வாழ்வோம் பேர் குறிப்பிட்டு கதைக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் வலய மட்டம் மாகாண மட்டத்தில் குறைந்தது 2 அணிகளாவது பங்கு பெற்றி இணைப்பாடு செயற்பாடுகளிலும் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அவரது ஆசியும் அம்மனுடைய அருளும் எங்களோட பாடசாலைக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இனி கிடைக்க வேண்டும் என இந்த இடத்துல வேண்டிக் கொண்டு, அவர் தொலைபேசியில் கேட்டபோது எந்தவித மறுப்புமின்றி உரிய நேரத்துக்கு வருகிறது இவ்விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறதுக்கு அவருக்கு நன்றி கூறி, அடுத்து நமது பாடசாலை வலய பிரதிநிதி அவர் எந்த நேரமும் நமது பாடசாலைக்கு அடிக்கடி விஜயம் செய்து ஆலோசனைகள் வழங்குவார். அவருக்குரிய தொழிலே ஆலோசனையும் வழிகாட்டலும் அதுவும் ஒரு சிறப்பு நமது பாடசாலைக்கு. அவரும் உரிய நேரத்துக்கு வருகிறது விழாவை சிறப்பித்தமைக்கும் இவ்விழாவை ஒழுங்கமைத்த அமைத்துக் கொண்டிருக்கும் தரம் 1 தரம் 2 மற்றும் ஏனைய ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளர்களுக்கும் இந்த இடத்துல நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணங்குவதும் வாழ்த்துவதும் நம்முடைய தமிழர்களுடைய சைவர்களுடைய அணிகலனாகும். எல்லோரை கண்டாலும் முதலிலே வணங்க வேண்டும், வணக்கம் சொல்ல வேண்டும். பெரியவரோ சிறியவரோ அவரையெல்லாம் வாழ்த்த வேண்டும். இது நம்முடைய சமயத்தினுடைய துணிவாகும். ஏனென்றால் நான் சமயம் சார்ந்து வந்தபடியால் அதை உங்களுக்கு சொல்லுகின்றேன். யோசிப்பார்கள், பெரியவர்களை சிறியவர்கள் வாழ்த்தலாம் அப்படி என்று உங்களுடைய சமயம் சொல்லவில்லை. நம்முடைய சமயத்திலே நான் சமயம் பேசவில்லை, உங்களுக்கு குறிப்பிடுகின்றேன். நமக்கு முழு முதற் கடவுளாக இருக்கின்ற சிவபெருமானை மாணிக்க வாசகர் என்று நீங்கள் தெரிந்த அந்த நாயனார், அவர் தன்னை அடியவனாக பாடலை வைத்து பாடிய மாணிக்க வாசகர் சிவபெருமானை முதலில் என்ன செய்கின்றார்? வாழ்த்துகின்றார். சிவபுராணம் என்று நாங்கள் பாடசாலையில் படிக்கின்றோம். அதிலே அவர் முதல் சொல்லுகின்ற வரியே நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று 6 வாழ்த்துக்களை சொல்லுகின்றார். நாயகனை பார்த்து அடியவன் சொல்லுகின்ற வார்த்தை வாழ்த்து. இந்த வாழ்த்து என்பது அவர் ஊடாக நாங்கள் பெரியவரோ சிறியவரோ யாரை யார் கண்டுவிட்டால் வாழ்த்த வேண்டும், வணங்க வேண்டும் என்கின்ற அந்த வழிமுறையை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. ஆகையினாலே தான் நாங்கள் யாரை கண்டாலும் முதலே வணக்கம் சொல்வது நம்முடைய மரபு. அதே போன்று ஒரு விழாவில் இல்லாட்டி எம்மிடத்தில் வந்தவர்களை பார்த்து நீங்கள் நல்லா இருங்கள் என்று வாழ்த்துவது நம்முடைய விழுமியமாகும். அதை முதல் நான் சொல்லிக்கொண்டு இங்கே ஆண்டுதோறும் முதல்வர்களோடு குறிப்பிட்ட போன்று பல ஆண்டுகளாக இந்த கால்கோள் விழாவிலே என்னை அழைப்பார்கள். நான் இங்கே வருவது உண்மையிலே நானாக இல்லை, உண்மையிலே நீங்கள் எப்படி அம்மனுடைய பிரதிநிதியாக அம்பாள் இங்கே வருவதாக எண்ணி அழைக்கின்றீர்களோ அதே போன்றுதான் வந்து நாங்கள் எங்கே சென்றாலும் சரி அந்த பிரதேசம் நல்லாக இருக்க வேண்டும். ஒரு பிரதேசம் நல்லாக இருக்க வேண்டும் என்று கேட்டால் அந்த பிரதேசத்திலே சிறந்த கல்வியாளர்கள் இருக்க வேண்டும். அதற்காக கல்வியாளர்கள் என்று சொன்னால் உயர்ந்த உத்தியோகம் என்பது பொருளல்ல. ஒரு சமூகத்தை வழிநடத்துவதற்கு நமக்கு மிக மிக இன்றியமையாதது கல்வி. அந்த கல்விதான் நமக்கு ஒழுக்கத்தை தரும். ஆகையினாலே நாங்கள் கல்வியாளர்கள் வேண்டும். அந்த கல்வியாளர்கள் வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இப்படி சமூகம் உருவாக வேண்டும். இதனாலே தான் சொன்னார்கள், ஒரு கிராமம் இருந்தால் அந்த கிராமத்திலே ஒரு ஆலயமும் ஒரு வித்தியாலயமும் இருக்க வேண்டும். இன்று அது உயர்வு பெற்று பல பேர்கள் பெற்று கல்லூரிகள் அப்படியெல்லாம் ஆகிவிட்டது. அக்காலத்தில் அதை வித்தியாலயம் என்றுதான் சொல்லுவார்கள். ஆலயம் ஆன்மாக்கள் லயிக்கின்ற இடம், வித்தியை அந்த ஒரு மனிதரும் லயிக்கின்ற இடம் வித்தியாலயம். அதுதான் ரெண்டு கண்கள் சொல்வார். ஒரு கிராமம் தான் கிராமத்தில் இருக்கிற ரெண்டு கண்கள், ஒன்று நல்ல ஆலயம் இருக்க வேண்டும்.
நல்ல ஒரு பாடசாலை வித்தியாலயம் இருக்க வேண்டும். அந்த வகையிலே தான் நம்முடைய அரசு அக்காலத்தில் இருந்து சிந்தித்து பாருங்கள், பெரிய பெரிய பாடசாலைகளை இன்று வைத்துக் கொண்டு அங்கே எங்களை செல்ல சொல்லி சொல்லலாம். ஆனால் அரசு அப்படி செய்யவில்லை. பழைய காலத்திலே இந்த கிராமம் கிராமம் தோறும் பாடசாலைகளை வைத்தார்கள். அந்த கிராமத்தில் இருக்கின்ற மாணவர்கள் இன்றைய போல வசதியில் நடந்து செல்கின்ற காலம். அந்த கிராமத்தில் இருக்கின்றவர்கள் அங்கேதான் கல்வி கற்க வேண்டும் என்கின்ற பெருநோக்கோடு அரசு செய்த கொடை என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த கல்வியை பெறுவது மிக மிக கடினம். அப்படி வைத்து அந்த கல்வியை நமது கிராமத்தை அவர்கள் அயலிலே எத்தனை பாடசாலைகள் இருக்கின்றது, அப்படி தந்த அந்த கல்வியை பேண வேண்டிய பொறுப்பு நமக்கு தான் என்று அதை நாங்கள் பேணுவதில்லை என்று எண்ணுகின்றேன். ஏனென்றால் அந்த பெற்றார்கள் தான் இந்த பாடசாலையை நான் சொல்லவில்லை. இங்கே கணிசமான மாணவர்கள் இவ்வாண்டும் 15 மாணவர்கள் இங்கே குடும்பமாக இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். சில சில பாடசாலைகள் மிக மிக பின்தங்கிய நிலையில் என்ன செய்யும் என்று கேட்டால் வருங்காலத்திலே அந்த கிராமத்திலிருந்து அந்த பாடசாலையை அரசாங்கம் மீட்பதற்கு கூடி வழிவகுத்துவிடும். ஏனென்றால் பழைய காலத்திலே எங்களுக்கெல்லாம் பாடசாலைகளை தந்தார்கள், அதற்குரிய அணிகளை எல்லாம் தந்தார்கள். அவற்றை வைத்து நாங்கள் பேணாது விட்டால் நாங்கள் அதை இழக்க வேண்டிய துர்ப்பாக்கியம் ஏற்படும். ஆகையினாலே இந்த பெற்றோர்களும் இந்த சமூகம் இந்த விஷயத்தை மிக மிக கவனிப்பாக இருக்க வேண்டும் என்று, விழிப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் எல்லோரும் பெரிய பாடசாலைகளை பார்த்து ஓடுகிறோம். ஆனால் எங்கே பார்த்தாலும் கற்கின்றது ஒன்றுதான். ஆனால் பெரிய பாடசாலைகளில் போய் 3-4 பிரிவுகளாக வைத்து ஒவ்வொரு பிரிவிலே 30 மாணவர்களை வைத்து அதற்கு மேற்பட்ட மாணவர்கள் இருப்பார்கள். அந்த ஆசிரியர் அவர்களை கவனிப்பதென்றால் மிக மிக கடினம். ஆனால் இங்கே குறிப்பிட்ட மாணவர்களை வைத்து நல்ல ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் மூலமாக நாங்கள் நம்முடைய மாணவர்களை வளர்த்துக் கொள்வதற்கு நாங்கள் இங்கே நமது கிராமத்தில் இருக்கிற பாடசாலைகளை முதல்வர்கள் சொன்ன போல நாங்கள் அடிக்கடி வரலாம், அவர்களோடு தொடர்பு கொள்ளலாம், நம்முடைய ஆலோசனைகளை சொல்லலாம், அவருடைய குறைகளை நாங்கள் கேட்கலாம். கேட்டு வளர்த்து இந்த மாணவர்களை ஒரு நல்ல நிலையை கொண்டு வருவதற்கு உகந்த இடமாக இந்த கிராம பாடசாலைகள் இருக்கின்றது. இதை நாங்கள் தான் பெற்றோர்களாகிய நாங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதைத்தான் நான் இந்த வேளையிலே ஒவ்வொரு பெற்றோரிடத்திலேயும் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் இங்கே வந்தவர்கள் இருக்க வராதவர்கள் இப்படி ஓடுகின்றவர்களுக்கு மற்றவர்கள் எல்லாம் முன்மாதிரி நடந்து காட்ட வேண்டும். அப்பதான் நம்முடைய கிராமம் வளரும். அப்பதான் நாங்கள் நம்முடைய கிராமத்தை ஒரு சிறந்த கல்வி வளர்ச்சி உள்ள கிராமமாக நாம் ஆக்கி காட்ட முடியும். அந்த வகையிலே தான் உண்மையிலேயே முதல்வர்கள் கூறியது கொண்டு நாங்கள் கல்வி பயின்ற காலத்திலே அழுது கொண்டு தான் பாடசாலை போவது. அக்காலத்தில் அதை விட ஆசிரியர்கள் மிக கண்டிப்பார்கள்.
அடிப்பார்கள் என்ற பயம். இன்று உண்மையிலே ஆசிரியர்கள் அடிப்பதில் சத்தம் இடம் கொடுக்கவில்லை, அன்பாகத்தான் அழைத்து நடத்துகின்றார்கள். அக்காலத்திலே அடிப்பார்கள், பாடசாலை போகின்ற அல்லதுதான் போகின்றது. இன்று அதை மாற்றி நம்முடைய அரசு உண்மையிலேயே நிறைய விடயங்களை, நாங்கள் ஏதோ அரசியல் பேசி அரசை குறை கூறுகின்றோம், அரசு நிறைய விடயங்களை இங்கே நமக்கு சமூகத்துக்கு மொழி பேதமின்றி செய்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் வரவேற்கத்தக்க விடயம். குறிப்பிட்ட காலமாக எப்படி அந்த புதுமுக மாணவர்களை சிரித்துக் கொண்டு மகிழ்வோடு அவர்களை பாடசாலை செல்வதற்கு வழிவகுத்திருக்கின்றது அரசு. அதற்கு நாங்கள் எல்லோரும் பாடசாலை சமூகம், பெற்றோர்கள் எல்லோரும் சேர்ந்து இணைந்து அந்த நிகழ்வை நடாத்தி கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்வு தான் இங்கே நிகழ்வு. இது இலங்கையில் உள்ள எல்லா பாடசாலைகளிலேயும் இந்த அரசினாலே ஒதுக்கப்பட்ட ஒரு நாளாக எல்லா இடமும் கொண்டாடுகின்றார்கள். இப்படி அந்த மாணவர்கள் வரும்பொழுது பயமில்லாமல் வந்து நம்முடைய கல்வியை தொடர்வதற்கு ஏதுவாக இதுக்கு நாங்கள் எல்லோரும் உண்மையிலே அரசுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இப்படியான ஒரு விடயத்தை உத்தியோகபூர்வமாக அறிவித்து, இல்லாட்டி நாங்கள் விரும்பி செய்கிறது என்று கேட்டால் நாங்கள் அதற்கு அனுமதி கேட்டு செய்ய வேண்டும். இது அரசே எங்களுக்கு அனுமதி வந்து இதை விழாவாக கொண்டாடுங்கள் என்று சொல்லி இந்த செய்த நிகழ்வுக்கு நாங்கள் இங்கே பாடசாலைக்கு நன்றி சொல்வது போன்று உண்மையிலேயே நாங்கள் எல்லோரும் இந்த நம்முடைய அரசுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அப்படியான அந்த நிகழ்வு நம்முடைய எதிர்கால சமூகம், கல்வி சமூகம் சிறந்த ஒரு இலக்கை அடைவதற்கு இந்த மாணவர்கள் எல்லாம் வருங்காலத்தில் ஒரு சிறந்த கல்விமான்களாக, சமூகத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்து உள்ளவர்களாக, அதற்கு பின் வருகின்ற சமூகத்தை வழிநடத்துபவர்களாக, அவர்கள் ஆளுமை உள்ளவர்களாக வருவதற்கு இந்த கால்கோள் விழாவானது ஒரு அத்திவாரமாக அமையும் என்கின்ற இந்த செய்தியை இந்த இடத்திலே சொல்லி, இதே போன்று இந்த ஆசிரியர்கள் வெறுமனே விட்டுவிடக்கூடிய ஆசிரியர்கள் மிக மிக கடினமான தொழில் ஆசிரியர் தொழில். வீட்டை சொல்வார்கள், எல்லாருக்கும் தெரிந்த விடயம், பள்ளிக்கூடத்தை கொண்டு விட்டால் கொஞ்சம் நேரம் நிம்மதியாக இருக்கலாம். மொழியை நானும் கிராமம் சார்ந்தவர்கள் சொல்றேன். அப்படி உணர்ந்து விட்டால் அந்த மாணவர்களை எப்படி உங்களோட கையிலே திருப்பி ஒப்படைக்கும் மட்டும் அவர்களை கற்பிப்பது மட்டுமல்லாமல் எந்த விதமான இடைஞ்சல்படாமல் அவர்களுக்கு எந்த ஆபத்தும் வராமல் அவர்களை பாதுகாத்து உங்களோட பார பொறுப்பும் இந்த ஆசிரியர்கள் கொடுத்திருக்கின்றீர்கள். உண்மையிலே மிக மிக அர்ப்பணிப்பான வேலை ஆசிரியர் பணி. அதுவும் சொல்வார்கள், பிரைமரி ஆரம்ப பாடசாலை மிக மிக கடினம். பெரிய பாடசாலைகளில் போய் கற்பிக்கின்றது இலகுவான விடயம், இது மிக மிக கடினமான விடயம். அந்த விடயங்களை உண்மையிலே அவர்களெல்லாம் அர்ப்பணிப்போடு ஆற்றி கொண்டிருக்கிற இந்த ஆசிரியர் குழாங்களையும் இந்த வேளையிலே மனதார பாராட்டி வாழ்த்துகின்றேன்.
தொடர்ந்து புதுமுக மாணவர்களை கௌரவித்து மகிழ்ச்சிப்படுத்தும் விதமாக கற்றல் உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
வருக வருக வருக, தம்பி தங்கை வருக, தம்பி தங்கை வருக, புது உலகம் காண புன்னகையுடன் வருக. பெற்றெடுத்த தாயும் பெருமகிழ்ச்சி அடைகிறார். தன் பிள்ளை பார்த்து பெருமிதமும் கொள்ளுறார். தன் பிள்ளையை பார்த்து பெருமிதமும் கொள்ளுறார். வருக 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 வருக. காக்கா காக்கா பறந்து வா, காலையில் எழுந்து பறந்து வா, கோழி கோழி ஓடி வா, குஞ்சை கூட்டி ஓடி வா.
வண்ணமயிலேறும் என் தங்க வடிவேலோ, எண்ணி எண்ணி பாடும் என்னை கந்தன் அறிவானோ.